Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து மத்தேயுல சொல்லப்பட்ட, மார்க்கு, யோவான், லூக்கா சொல்லப்பட்ட பரலோகத்தின் ராஜ்யத்தின் உவமைகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அல்லது பரலோக ராஜ்யத்தை குறித்து இயேசு கிறிஸ்து உவமைகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் ஒரு உவமையை நாம் தியானிக்கலாம். உவமை என்பது என்னன்னு சொன்னால், பரலோக ராஜ்யத்துடைய காரியத்தை, பரலோக ராஜ்யத்துடைய ரகசியத்தை உவமைகள் மூலமாக யூத கலாச்சாரத்தின் முறைமையாக அதை நம்முடைய இருதயத்தில், நல்ல நிலமாக இருதயத்தில் வைத்து அவனுடைய வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையை மாற்றுவதற்காக தான் இயேசு கிறிஸ்துவானவர் பரலோக ராஜ்யத்தை உவமையாக பேசினார். அதை தான் நம்ம தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு உவமையை தியானிக்கலாம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 47-50 வரைக்கும் நான் வாசிக்கிறேன். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 50 வரைக்கும், அதாவது கடலிலே போடப்பட்ட வலை, அந்த ரகசியத்தை குறித்து உவமையை குறித்து நம்ம தியானிக்கலாம். நான் வாசிக்கிறேன். அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு, நல்லா கவனிக்கிற தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகல விதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யத்து காரியத்தை அழகாக சொல்லிக் கொடுக்கிறார் ஆண்டவர் இயேசு. பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்ட வலைக்கு அதாவது போடப்பட்ட சகல விதமான மீன்களை சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. சரி, அது நிறைந்த பொழுது, அதாவது அந்த வலை முழுவதும் மீன்களால் நிறைந்த பொழுது அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடையிலே சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தெய்வ தூதர்கள் புறப்பட்டு நீதிமான்கள் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பு உண்டாயிருக்கும் என்றார். ஆண்டவராகிய இயேசு இந்த உவமை எதற்காக சொல்றார்னா, கடைசியிலே நியாயத்தீர்ப்பு நாளை குறித்து சொல்லி வருகிறார். நியாயத்தீர்ப்பு, நியாயத்தீர்ப்பை கடல், கடலுள்ள மீன், வலை, இதுக்கு ஒப்பாக உதாரணமாக ஆண்டவர் இயேசுக்கு பேசுகிறதை குறித்து பார்க்கிறோம். அதுனா கடல், கடல்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஒரு மீன் பிடிக்கிற ஐயா மீனவர் வலையை கொண்டு போய் ரொம்ப நேரம் வலையை போட்டு எல்லா வித மீனும் நல்லா கவனிங்க, அதில் மீன், நண்டு இல்லையா, எறா, இன்னும் கடலில் என்னெல்லாம் ஜீவராசிகள் இருக்குதோ எல்லாத்தையும் அந்த வலையில் பிடிப்பாங்களாம். பிடித்து கொண்டு வந்து, உங்களுக்கு தெரியும், கொண்டு வந்து நல்லவைகளை சாப்பிடத்தக்க விலை, நல்லவை என்பது சாப்பிடத்தக்க விலை மாத்திரம் பிரித்து தனியாக ஒரு கூடையில் வைத்து விட்டு மற்ற எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாங்களா, எரிந்து போடுவார்கள், தூக்கி போடுவார்கள். ஹல்லேலூயா. ஆகாதவைகளை அங்கே சொல்றார் இயேசு, ஆகாதவைகளை எரிந்து போடுவார்கள். திரும்பி கடலில் போடுறாங்களோ அல்லது கடல் ஓரத்தில் மணலில் போடுறாங்களோ அது அவங்க விருப்பம். சரியா? அப்படித்தான் பரலோக ராஜ்யத்தினுடைய காரியங்கள் இருக்குமா. யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பாரம்பரியத்தையும் தன்னுடைய விக்கிரக வாழ்க்கையையும் தன்னுடைய பாவத்தையும் விட்டு இயேசு என்ற வலைக்குள்ள வருவானானால் அவனை கர்த்தர் நன்றாக பிரித்து கூடையிலே சேர்ப்பார். கூடை என்பது அம்பாரம். கூடையிலே சேர்ப்பார் வந்து பரலோகத்தில் சேர்ப்பார்னு வச்சுங்களேன். பரலோகத்தில் சேர்ப்பார். அது கூட எப்படி? நியாய தீர்ப்பில் ஜெயிச்சா மட்டும்தான். வலையில் இருக்கிற மீன்களை கொண்டு போய், மீன் என்பது நம்ம இல்லையா, அதை கொண்டு போய் நியாய தீர்ப்பில் ஜெயிக்கப்பட்டாதான் அந்த கூடையில் களஞ்சியத்தில் பரலோகத்தில் சேர்க்க முடியும் என்று சொல்லுகிறார். சரி, இருக்கட்டும். கடல் என்ன என்னன்னு முதல்ல பார்க்கலாம். கடல் என்னன்னு பார்க்கணும், மீன் என்னன்னு பார்த்தாதான் இந்த சம்பாஷணை நமக்கு புரியும். கடல் இல்லை என்ன? கடல் என்ன என்னங்க? கடல் வந்து தண்ணி இருக்கும், அப்புறம் அந்த தண்ணி உப்பு கரிக்கும். இது ஒரு பெரிய விஷயமா இல்லைங்க. நான் வாசிக்கிறேன். கடல் என்ற என்ன, கடல் உள்ள தண்ணீர் என்ற என்ன நம்ம சொல்லிக் கொடுக்குறேன். வெளிப்படுத்துகிற விசேஷம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இன்னும் அவனை என்னை நோக்கி, அந்த வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களை கண்டாயே. கவனிச்சிங்களா? அந்த வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரர்களும். நான்கு வித கூட்டத்தை சொல்லுகிறார். தண்ணீரை, திரளான தண்ணீரை பார்க்கிறோம். திரளான தண்ணி எங்க இருக்கும்? கடல். கடல்ல ஒரு வேசி உட்கார்ந்திருக்கிறார். இந்த உலகம் இன்னைக்கு பிசாசு கையில இருக்குது. உட்கார்ந்து ஆளுகை செய்து கொண்டிருக்க, அதிகாரம் பெற்றவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். பிசாசை குறிக்கிறது. கடைசி நாட்கள் நடக்க போறதை சொல்றார் இயேசு. வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் கடைசி நாட்கள் நடக்க போறதை தன்னுடைய சீஷர்களுக்கு உவமையாக சொல்லிக் கொடுக்கிறார். யூத மக்களுக்கு உவமையாக சொல்லிக் கொடுக்கிறார். பாருங்க, நான்கு வித ஜாதிகள் தண்ணீரில் உட்கார்ந்து இருக்கிற தண்ணீருக்குள்ள இருக்குது. அந்த தண்ணீர் மேலே உட்கார்ந்து ஆட்சி செய்கிறான். ஒன்று ஜனங்கள், கூட்டங்கள், ஜாதிகளும் பாஷைக்காரர்கள். இன்னைக்கு உலகத்தில் இப்படிப்பட்ட மக்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த ஜாதி, ரட்சிக்கப்பட்டு கூட இன்னைக்கு ஜாதி பிரிப்பாங்க பாருங்களேன். இருக்குது இல்லைங்களா ஜாதி? இயேசு ஜாதி பார்த்து வரலங்க பூலோகத்தில். நம்முடைய பாவத்தை பார்த்து தான் இறங்கி வந்தார். என் பிள்ளைகள் பாவமாக கிடக்கிறாங்களே, தேவனை தொடர்பு கொள்ள முடியாது இருக்கிறாங்களே, பிரிந்து போய் கிடக்கிறாங்களே, மரித்து போய் கிடக்கிறாங்களே, அதை மறிக்கிறதுனா பிரிந்து போய் கிடக்கிறது, பிரிந்து போய் கிடக்கிறாங்களே, அவங்கள பாவத்தெல்லாம் போக்கி ஒன்று சேர்த்து தேவனோடு மீண்டும் ஒப்புரவாகி ஏதேன் தோட்டத்துக்குள்ளே கொண்டு போகணும்னா கர்த்தர் வந்தார்.
ஆனால் இன்றைக்கு ஊழியத்தில் கிறிஸ்தவத்தில் ஜாதி பார்த்து வயிற்று வாயில அடிச்சிட்டு வாழ்கிறாங்க. இன்றைக்கி ஜாதி தான் முக்கியமாக போச்சு. தேவ பிள்ளைகளே கவனிங்க, ஜாதி பார்க்கிற எவன் கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. உலகத்தை ஏமாத்திர மாத்திரமல்ல, தன்னை படத்தை இயேசுவை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். அதனால் அந்த ஜாதி இடத்துக்கு ஓரம் கட்டிடுங்க. சரி போகட்டும். அப்போ கடலுன்னு சொன்னால் கடல் திரளான தண்ணி, அது பேர் கடல். அந்த கடலுக்குள்ளே எந்த வித ஜாதி இருக்குது? 4 வித ஜாதி இருக்குது. இதை மீனுக்கு ஒப்பா இருக்கிறார். கடல்ல அநேக வித ஜாதி மீன்கள் இருக்கும். எல்லா மீனையும் பிடிக்கிறாராம். எல்லா ஜாதி மக்களையும் சொல்றான், எல்லா வித மக்களையும் பிடித்து நியாயத்தீர்ப்பில் கொண்டு போகிறாராம். அங்கே போயிட்டு நான் இந்த ஜாதியா என்னை பரலோகத்து சேரிட முடியாத பிள்ளைகளை. அவர் இஷ்டம், அவர் யாரை பரலோகத்துக்கு கொண்டு போகிறோ அது மட்டும் தான் போய் சேர்க்க முடியும். சரி, அப்போது தண்ணீர் சொன்ன கடல், கடல் என்னன்னா மட்டும் மக்கள்னு அர்த்தம். தண்ணீர்னா மக்கள்னு அர்த்தம். எப்படிப்பட்ட மக்கள்? உப்பு கலந்த மக்கள். கடல்ல வலை போட்டு மீன் எடுக்கிறாங்க. அதில் எல்லா வித ஜாதியும் வருது. உப்பிலே வாழ்கிற, உப்பு தண்ணீர் வாழ்கிற அந்த மீனை பிடித்து என்ன பண்ணுறாரா, கடல்ல இருந்து எடுத்துட்டு வந்து பிரிக்கிறாராம். அது நியாய தீர்ப்பை குறிக்கிறது என்ற அர்த்தம். கடைசி நாட்களிலே வானத்தின் கீழ் இருக்கிற சகல ஜனங்களும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால கூட்டப்பட்டு எல்லாரும் கல்லறையிலிருந்து எழுப்பப்பட்டு மரித்தவர்களே இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக நியாயத்தீர்ப்பு கொடுத்து எவன் நன்மை செய்கிறானோ அவன் பரலோகத்துக்கு போக முடியும், எவன் தீமை செய்கிறானோ அவன் அக்கினி கந்தகம் இருக்கிற பாதாளத்திலே போகப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, அப்போ நாம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா நம்ம கீழே எப்படி இருக்கணும்? ஆயத்தப்பட்ட மீனாக இருக்கணும். ஆயத்தமா இருக்கிற மீனை மட்டும் கூடையில சேர்த்தார்கள். ஆயத்தம் இல்லாத தூக்கி வெளியே போட்டார்கள். சரி, எப்படிப்பட்ட மீனா இருக்கணும்? நல்லா கவனிங்களேன். எப்படிப்பட்ட மீனா இருக்கணும் அதை நம்ம பார்க்க போறோம். ஒரு தேவ மனுஷன் இருந்தார். அவருக்கு பேரு அப்போஸ்தலனாகிய பவுல். சவுலா இருந்தவரை தேவன் அப்போஸ்தலனாகிய பவுலாய் மாத்துகிறார். நன்றாக கவனிங்க, அவர் எப்படி இருந்தார் பார்க்கணும். நல்லா கவனிங்க. நம்மெல்லாம் மீன், நம்மெல்லாம் மீன். அல்லேலூயா சொல்லாம, வலை என்பது ஆண்டவராகிய வார்த்தை. அந்த வார்த்தை மூலியம் வலையை போட்டு அத்தனை கொண்டு வருகிறார். வருகின்றத நல்ல மீனை எடுத்து சேவை பண்ணி கூடையில சேர்க்கிறார். வார்த்தை கேட்காதிருக்கிற துன்மார்க்கரை கர்த்தர் கடலில் ஓரத்தில் எரிந்து போட்டு விடுகிறார், அதாவது பாதாளத்தில் எரிந்து போட்டு விடுகிறார். இதுதான் சம்பாஷணை. சரி, போகட்டும். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு மனிதன் இருந்தார். அவர் பேரு சவுல். ரோம சாம்ராஜ்யத்தில் சோல்ஜராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் தேவ மார்க்கத்தை சேர்ந்தவர், தேவனை சேர்ந்தவர், நியாயப்பிரமாணத்தை சேர்ந்தவர். அவர்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. இந்த கிறிஸ்தவர் சொல்லுறோம்ல, புதிதாக மார்க்கம் ஆரம்பித்திருக்கிற இந்த கிறிஸ்தவர்களை கொலை செய்யப்படும், கொன்று போட வேண்டும், எல்லா கிறிஸ்தவ அடித்து கொண்டு வந்து எருசலேம் சிறையிலே போட வேண்டும் அல்லது கொலை செய்யப்பட வேண்டும் சொல்லி ரோம சாம்ராஜ்யத்தில் யூதர்கள் மத்தியில் லெட்டர் வாங்கிட்டு வரார். வந்துட்டு கிறிஸ்துவனை தேடிக்கொண்டு வரும்பொழுது வனாந்தரத்திலே இயேசுவை சந்திக்கிறார். வனாந்தரத்திலே சந்தித்து அவர் என்ன செய்கிறார்? சடிதியில் அவர் கண் பறி போய்விடுது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அவர் கேட்குறாரு, கண் பறி போன யாரும் பக்கத்தில் இருக்கு தெரியல. அப்போ கேட்குறாரு, ஆண்டவரே நீ யாருன்னு கேட்குறாரு. அப்போ கூப்பிட்றாரு, சவுலே சவுலே, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான், முள்ளில் உனக்கு உதைக்கிறது ஒரு கடினமாமே கேட்கிறார். முள் என்னன்னு சொல்லி இன்னொரு நாள் நான் சொல்லிக் கொடுக்குறேன். முள் என்று சொன்னால் மக்கள்னு அர்த்தம். சரி போகட்டும். அப்பொழுது வரும்போது பாருங்க, அவர் கண் பறி போய்விட்டது. 3 நாள் ஜபத்தில் இருக்கிறார். நல்லா கவனிங்க, 3 நாள் ஜபத்தில் இருக்கிறார். ஜபத்தில் இருக்கிற கர்த்தர் அனனியா என்ற தீர்க்கதரிசியா ஊழியக்காரனை அனுப்பி விடுகிறார். அவன் போய் ஜபம் பண்றான். நல்லா கவனிங்க, ஜபம் பண்றான். வாசிக்கிற பாருங்க, அப்போஸ்தலர் நடைபெறும் 9ஆம் அதிகாரம் 17 நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரர் சவுலே, நீ வந்த வழியில உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கு பரிசுத்த ஆவியினால் நிரப்பும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். உடனே அவன் கண்களிலிருந்து செதில்கள் போன்றவைகள் விழுந்தன. ஒரு அலையிலேயா சொல்லலாமா? உடனே அவன் எழுந்து ஞானஸ்நானம் பெற்றான். பார்வை அடைந்து ஞானஸ்நானம் பெற்றான். மீண்டும் வாசிக்கிறேன். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வை அடைந்து எழுந்து ஞானஸ்தானம் பெற்றான். அல்லேலூயா. இங்கே தாங்க வராங்க பாருங்க. எப்படிப்பட்ட மீனை பிடித்திருக்கிறார்? ஒரு காலத்தில் துன்மார்க்கிற மீனாக இருந்தார். அதனால தான் ஆண்டவர் சொல்லுவார், நீங்க மீன்களை பிடிக்கிறவர்களாக இருங்கள். மீன்கள்னா ஆத்துமா, மீன்கள்னா மனுஷன். இங்கே பவுல் என்ற ஒரு மனுஷனை மீனை பிடிக்கிறார். அதுக்கு முன்படி பாரு, அவன் கண்கள் என்ன இருக்குது? கண் பறி போனதுனால அவன் கண்கள் செதில் இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருக்கு செதிலுள்ள மீன் தான் வேணும். செதிலுள்ள மீன் தான் பரிசுத்தமானது. செதில் இல்லாத மீன் பரிசுத்தமாக கிடையாது. லேவியாகரம புத்தகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லேவியாகரமம், தேவப்பிள்ளை நல்லா கவனிங்க, 11ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. லேவியாகரம் 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் நல்லா கவனிங்க. ஆனாலும் கடல்களும் ஆறுகளுமாகிய தண்ணீரில் நீந்துகிறதும் வாழ்கிறதுமான பிராணிகளில் சிறகும் செதிலும் இல்லாதகள் யாவும் உங்களுக்கு அருவருப்பாயிருப்பதாக. சரி, அவைகள் உங்களுக்கு அருவருப்பாக இருக்கிறது. அவைகள் மாம்சத்தை புசியாதிருந்து அவைகள் உடல்களை அருவருப்பாக. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, மோசே செதில்களும் ரெக்கை இல்லைன்னா அது அசுத்தம். ஆனால் இங்கே பாருங்களேன், இங்கே செதில் என்ன பண்ணணும்? ஏன் அசுத்தன்றாரு? அந்த செதில்லாம் செதுக்குனா தான் மீன் சுத்தமாகும். நீங்கள் கடல்லேருந்து மீனை கொண்டு வரீங்க, மீன் அப்படியே சமைச்சிடுறீங்க இல்லையே. அதை நல்லா கட் பண்ணி, முதல்ல ரெக்கையை கட் பண்ணி, அப்புறம் ஒரு நல்ல கத்தி எடுத்து அருவாமனை எடுத்து நல்லா செதுகளை எடுத்து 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 நல்லா உப்பு போட்டு பதப்படுத்தினா தானே அதை சாப்பிடுவதற்கு பயன்படுத்த முடியும். அதே சூழ்நிலை தான் பவுலுக்கு. ஹல்லேலூயா. இது வரவே என்ன செதில்கள் இருக்குது?
நியாயப்பிரமாணம் என்ற செதில் அவன் கண்களிலே ஒட்டி கொண்டிருக்கிறது. நியாயப்பிரமாணம்னா தேவனை சார்ந்தவன், இயேசு ஏற்றுக்கொள்ளாதவன். அவனுடைய கண்களில் செதில் விழ வைக்கிறார். செதில் விழ வைக்கிறது மாத்திரமல்ல, அவனை ஆயத்தப்படுத்துகிறார். பவுலை அன்றைக்கு செதில் விழுவதற்கு தன்னை ஒப்புக் கொடுத்தான், தன்னை சுத்திகரிப்பது ஒப்புக் கொடுத்தான், தன்னை பரிசுத்தப்படுத்துவதற்கு ஒப்புக் கொடுத்தான். அதனால தான் இன்றைக்கி தேவனுக்கு என்று பயன்படுத்தினான். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிங்க நம் கண்கள் எப்படிப்பட்ட செதில்கள் இருக்கு தெரியுமா? பொறாமை என்ற செதில்கள், பெருமை என்ற செதில்கள், ஜாதி என்ற செதில்கள், தான் என்ற அகம்பாவ செதில்கள், பணக்காரன் என்ற செதில்கள், படித்தவன் என்ற செதில்கள், பராக்கிரமசாலி என்ற செதில்கள், நான் எனக்கு எல்லாம் தெரிகின்ற செதில்கள், இன்னும் அநேக காரியங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். மண்ட கர்வம் என்ற செதில்கள். இந்த செதில்கள் நம்ம கண்கள் இருக்குதுங்க. கிறிஸ்தவன ஆயம் இன்னும் அந்த செதில்கள் நம்ம கண்களிலிருந்து விழலை. அதெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு ஆயத்தமாகலைன்னா செதில்கள் கட்ட எடுக்க விழப்பட்டு ரெக்கைகள் கட் பண்ணப்பட்டு இருந்தாதான் நீ நான் சாப்பிடுவதற்கு, அதாவது மனிதன் சாப்பிடுவதற்கு, ஒரு மனிதன் சாப்பிடுவதற்கு பயனுள்ள மீனாக இருக்கும். இல்லைன்னா அது பயனுள்ள மீனாக இருக்காது. அதே போல தாங்க ஆண்டவர் இயேசுக்கு நமக்கு வலையில விழப்பட்ட மீன், அந்த மீனை அவர் செதில் எடுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் ஒப்பு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? என்னதான் ரட்சிக்கப்பட்டு 50 வருஷம் கிறிஸ்தனா இருக்கட்டும், பரம்பரை கிறிஸ்துவன்னு சொல்லிக்கொள்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் பெருமை போகுதா? தான் என்ற அகம்பா போகுதா? படிப்பின்ற திமிர் போகுதா? பணக்காரன்ற அகம்பாரம் உங்களை விட்டு போகுதா? அதுக்கு பேர் செதில்க. அந்த செதிலெல்லாம் இயேசு கிறிஸ்துனுடைய வலையில மாட்டிருக்கிற மீனாக நீங்க அந்த செதிலெல்லாம் விழுந்தாதான் பரலோக ராஜ்யத்தில் இடம்பெற முடியும். இந்த பொறாமை, பொச்சிருப்பு, கொலை, வன்கண் பொறாமைகள், அசுத்தமான காரியங்களோட நீ பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது. அப்படி இருந்தால் நீ உன்னால் ஆயத்தமாக முடியாது. முதல்ல உன் கண்களுக்கு செவியில விழுவதற்கு நீ ஒப்புக்கொடு. இந்த செதில் பிச்சு போறதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கணுங்க. அல்லேலூயா. பவுல் ஒப்பு கொடுத்தான். ஆகையினால் தான் இத்தனை நிருபங்களை எழுத நான் கடவுளுக்கென்று, கர்த்தருக்கென்று பயனுள்ள ஒரே மனிதன் பவுல். இன்றைக்கு நாம் கிறிஸ்துவன் சொல்லியிருக்கிறோம். கர்த்தருக்கு பயனுள்ளதாக இருக்கிறோமா? எதுக்கு பயனுள்ளதாக இருக்கிறோம்? மார்க்கத்தை பிரிச்சது மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கிறோம். பெந்தகோஸ்து மார்க்கம், சிபிஎம் மார்க்கம், சிஎஸ்ஐ மார்க்கம், இஎஸ்ஐ மார்க்கம், பிரதரின் அசம்பிளி மார்க்கம், இன்னும் எத்தனை மார்க்கங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஜெகோவா விட்னஸ் மார்க்கம். இதில் தான் நம்ம சரியா இருக்கிறோமே தவிர தன் கண்களுக்கு செதில்கள் விழுவதற்கு நாம் பிரயோஜனமாக இல்லை. தேவ பிள்ளைகளை, கர்த்தரை உன்னை சுத்திகரிப்பதற்கு அவர் வாஞ்ச உள்ளவராக இருக்கிறார். கண்களில் செதில்கள் விழுந்தாதான் சுத்திகரிக்க முடியும். பவுலை சுத்திகரித்து நியாயப்பிரமாணத்தில் மீட்டெடுத்து அவனை பரலோக வாசியை மாத்திரமல்ல தேவனுக்கு என்றென்றும் பிரயோஜனம் உள்ளதாக மாற்றினான். ஹல்லேலூயா. ஆனா நீங்க கிறிஸ்தவன் சொல்லியிருக்கலாம், நாம கண்களுக்கு செதில் விழுதா, ஜாதி என்று செதில் விழுந்து போயிட்டு இருக்கிறதா? யோசித்து பாருங்கள்.
ஏற்றவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படித்தவன், படிக்காதவன், பணக்காரன் அப்படின்ற செதில்கள் நம்ம கண்களுக்குள்ளே இருக்கிறதே. நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன் அப்படின்வாங்க. மற்றவன் எப்படி இருந்தால் உனக்கு என்ன, அவன் பரலோகவாசி இருக்கிறானா, அதெல்லாம் என் செதில்கள் தான். அதெல்லாம் விழுது அவங்க கண்களிலிருந்து விழுந்தாதான் கர்த்தருக்கு பயன்படுத்த. இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை மாயே மாயே மாயே. பிரசங்கி சொல்றார், உங்கள் வாழ்க்கையெல்லாம் மாயை தான், எல்லாமே மாயை தான். மாய வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் நம்மளை அழைக்கவில்லை. நம் கண்களுக்கு செதில் முதலாக விழணும், அவருடைய ராஜ்யத்தில் சேரணும், அவருடைய களஞ்சியமான அம்பாரத்தில் போய் நம்ம சேரணுன்றதுக்காக தான் நம்மளை கர்த்தர் அது உவமையாக பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த சனிகளே, சற்று சிந்திச்சு பாருங்கள். பவுல் செதில்கள் விழுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். உடனே அவன் சொன்னா, ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? உடனே எங்க பாருங்க, சவுல் அப்போஸ்தலர் 9:22 சவுல் அதிகமாய் திடன் கொண்டு இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் கூடியிருக்க யூதர்களை கலங்க பண்ணினார். ஹல்லேலூயா. உடனே ரெடி ஆயிட்டான் பாருங்க. சுத்திகரிக்கிறார். செதில் கண்களில் விழுந்த உடனே சுத்திகரிக்கப்பட்டான். சுத்திகரிச்சு உடனே ஊழியத்துக்கு சரியாயிட்டான், ரெடி ஆயிட்டான். இன்னைக்கு நாம ஞானஸ்தானம் என்ற பேரை எடுத்திருக்கிறோம். ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம். நம்ம முழுக்க ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம். நாம உன் கண்களிலிருந்து செதில் விழுந்திருக்கிறதா? ஊழியக்காரா இருக்கட்டும், விசுவாசியா இருக்கட்டும், உன் கண்கள் செதில் விழுவதற்கு தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தாயா? பரிசுத்த ஆவியானவர் உன் கண்களுக்கு செதில் எடுத்து போட்டாரா? எடுத்து போட வாஞ்சையா இருக்கிறார். நான் விட்டு கொடுப்பது இல்லை. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஒரு மீனை கொண்டு போய் சமைக்கிறேன்னா அதை நல்லா உப்பு போட்டு சிரைஞ்சு அதை செதில் எடுத்து ரெக்கையெல்லாம் கட் பண்ண தாங்க சாப்பிட முடியும். அப்படியே எடுத்து சாப்பிட முடியுமா? அருவருப்பாக இருக்கும். அதே போலதான் தேவனுக்கு நீ அருவருப்பாக இருக்கக்கூடாது. இந்த காரியங்கள்லாம், உலக காரியங்கள்லாம் உனக்குள்ளிருந்து விழலைன்னா நீ அருவருப்பாக தான் காணப்படுவாய். அதே நேரத்தில் அதெல்லாம் விழுவதற்கு, செதில்கள்னா இப்படிப்பட்ட காரியங்கள் விழுவதற்கு தன்னை ஒப்பு கொடுப்பீங்கன்னா நிச்சயமாக நாம் தான் பரலோகவாசி, நாம் தான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும். கர்த்தருடைய கனிகளை சாப்பிடுவார், நம்ம தோட்டத்தில் வந்து தங்குவார். உன்னத பாட்டு புத்தகத்தில் அழகாக சொல்கிறாங்க பாருங்க. உன்னத பாட்டு புத்தகத்தில் எவ்வளோ அழகாய் சொல்லப்பட்ட வார்த்தையை பார்க்குற உன்னத பாட்டில் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் வாசிக்கிற பாருங்களேன். வாடையை எழும்பு, தென்றலே வா, கந்த பிசினின் வழி என் தோட்டத்தில் வீசு, என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக. ஹல்லேலூயா. கனினா யாரு? நாமும் நம்முடைய பிள்ளைகளும். நாமும் நம்முடைய பிள்ளைகளை உலக ஆசை விட்டுவிட்டு, இந்த பிரபஞ்சத்தின் ஆசை விட்டுவிட்டு கண்களுக்கு செதிலை விழ ஒப்பு கொடுப்போம்னால் அவர் நம்முடைய கனி கொடுக்கிற பிள்ளையாக, யோவான் 15ஆம் அதிகாரம் சொல்லப்பட்ட கனி கொடுக்கிற பிள்ளையாக மாற்றி என்ன செய்வாரா? நம்முடைய தோட்டம் என்பது நம்ம வீடு, வீட்டில் வந்து நாமையும் நம்ம பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. எனவே நம் கண்களுக்கு செதிலை விழ ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்கள் வருமானங்கள், உங்கள் ஊழியங்கள், உங்கள் பயணங்கள், உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.